முதல்வர் ஸ்டாலின் பல இடங்கள்ல பேசிட்டு வர்றாரு. இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி குறியீடு ஜிடிபி அப்படிங்கிறத தாண்டி தமிழகத்துடைய ஜிடிபி எப்படி இருக்குது, இந்தியாவுக்கே சவால் விடுறது மாதிரி இருக்கு. விரைவிலேயே நாம் 1 ட்ரில்லியன் அந்த பொருளாதார டாலர் அந்த பொருளாதாரத்தை நம்ம அடைந்து விடுவோம். அதற்காகத்தான் பல இப்போ உங்களுக்கு தெரியும், இந்த ஃபாக்ஸ்கான் விஷயங்கள்லாம் அப்படி தான் உருட்டினதெல்லாம் வைப்பார். இப்போ என்னென்னா, அந்த 1 ட்ரில்லியன் அடைவதற்கு இந்த வருமானமும் உதவுதா அப்படின்னு தெரியல. என்னென்னா, ஏன் அப்படி சுற்றி வளைச்சு சொல்கிறேன்னா, தீபாவளி இந்த 3 நாள் விடுமுறை விட்டுருந்தாங்க. சேல்ஸ் 790 கோடி ரூபாய் ஆயிருக்கு. எங்கே?
கலெக்ஷன் ஏதாவது
காதி கிராஃப்ட்லையா, கோஆப்டெக்ஸ்லையா அப்படின்லாம் கேட்காதுங்க.
நீங்க ஏதாவது வரி வசூல்லேருந்து இவங்க எடுத்திருக்காங்களா, இல்லை வேளாண் விற்பனை கூடத்திலிருந்து அதில் வந்த பணம் ஏதாவதா?
கோஆப்டெக்ஸா அப்படின்லாம் கேட்குறீங்க.
ஆமாம், காதி கிராமோத்யோக் பவன் இருக்கு.
அதெல்லாம் இல்லை.
ம்.
டாஸ்மாக்லேருந்து 790 கோடி.
ஓ, மக்களை அவ்வளவு தூரம் குடிக்க வச்சிருக்காங்க. அதாவது நாம் என்ன நினைக்கிறோம், அவர் 1 ட்ரில்லியன் ஆக்கணுங்கும் போது நாம் என்ன நினைக்கிறோம், தமிழகம் வளர்ந்தா நமக்கு நல்லது தானே, நாம் இங்கே தானே திங்கிறோம், நம்மளுடைய பூர்வீக குடியை தானே அப்படின்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் அவர் என்ன நினைக்கிறாரு, நாம் தமிழகம்னு நினைக்கிறத தமிழ்நாடுங்கிறத முதல்வரே தப்பாக புரிஞ்சுக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். இது ஏதோ ஒரு தனி நாடு, அதுக்கு இவர் தான் மகாராஜா, வெறும் ராஜா இல்லை, பட்டத்து இளவரசர் தான் உதயநிதி ஸ்டாலின்.
அது வேற ஒரு நாடு ராஜா.
அடுத்தது வந்து பேரரசே சிற்றரசு ரெடியாகி விட்டார், அவரை எப்பொழுது அரியணையில் அமர்த்தலாம் அப்படிங்கிற லெவலில் தான் இவங்களுடைய
அதற்கு முன்பு மாரி செல்வராஜோடு ஒரு படத்தை இயக்க சொல்லும்.
அந்த மாதிரி லெவலில் தான் இவங்களுடைய சிந்தனை, செயல்பாடு, பழக்க வழக்கம் எல்லாமே இப்படிதான் இருக்கு. ஆனா இவர் என்ன நினைச்சுக்கிட்டாரு, தமிழக முதல்வரே, இதெல்லாம் வந்து திராவிட மாடலோட ஆட்சியோட வெளிப்பாடுனால்தான் தமிழகம் ஜிடிபியில இப்படி இருக்கு அப்படின்னு அவர் நினைச்சிட்டு பேசுறாரு. தமிழகம் என்றைக்குமே வரலாற்று காலம் தொட்டே 2000 3000 வருஷமாவே தென்னிந்தியா வந்து ஒரு சமவெளி பூமி. வடக்கிந்தியா மாதிரி உங்களுக்கு மேடு பள்ளம் நிறைந்த, மலைகள் நிறைந்த, அடர்ந்த காடுகள் நிறைந்த, இல்லை பாலைவனம் நிறைந்த அந்த மாதிரி இடம் இல்லாமல் உங்களுக்கு இயல்பாகவே இங்கே சமவெளி, இயல்பாகவே மழையும் வெயிலும் ஒரு கண்ட்ரோலபிளாக இருக்குது. நீங்கள் ராஜஸ்தான் போயிட்டீங்கன்னா பாலைவனம், அந்த வெயில் உங்களுக்கு தாங்காது. 48 டிகிரி செல்சியஸ் 50 டிகிரிலாம் சர்வசாதாரணமாக போகும். மணல் காற்று அதோட இம்பேக்ட் வந்து டெல்லியிலையும் உங்களுக்கு அதோட இது இருக்கும். இது வந்து இப்போ இருக்கக்கூடிய எக்காலஜிக்கல் ஃபேக்டர்ஸ் நம்ம சொல்கிறோம். நீங்கள் வரலாற்று ரீதியாக பார்த்தீங்கன்னா படையெடுப்புகள், முஸ்லீம் இன்வேஷன் வந்து அவன் வந்து இப்படிதான் அப்படிதாங்கிறது இல்லாமல் எப்படி டிபிசியில் இப்போ நெல்லை கொட்டி கதற கதற இந்த திராவிடர் உடனே புரியணுங்கிறதுக்காக சொல்கிறேன்.
படையெடுப்புலாம் அங்கே
ஒரு வாரம் ஆச்சுன்னா, அறுப்பறுத்து கொண்டு போய் ஒரு வாரம் ஆச்சுன்னா அந்த நெல்லெல்லாம் முளை விடும்போது நம்மளுக்கு நம்மளுடைய 4 மாத உழைப்பு 5 மாத உழைப்பு பாழா போய் ஒரு ரூபா கூட வராமல் போச்சே அப்படின்னு ஒரு விவசாயி பதறுவோம் நாமெல்லாம். அந்த பதட்டத்தோடையே அவங்க வாழ்நாள் முழுக்க, அதுவும் பல நூற்றாண்டுகள், அவங்க வந்து இஸ்லாமிய படையெடுப்பு என்றைக்கு ஆரம்பித்ததோ அதிலிருந்து சுதந்திர இந்தியாவில கூட பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்த பின்னர் தான் பல ஊர்களில் அவங்களால ஹோலியே கொண்டாட முடிஞ்சுது. யோகி ஹோலி கொண்டாட வச்ச விஷயத்தையும் நம்ம பார்த்துருப்போம். அதுவும் குறிப்பா அந்த சம்பல் பள்ளத்தாக்கு அந்த ஏரியால அந்த அளவுக்கு பிரச்சனைகளை தினசரி அவங்க பல்வேறு இதுல சந்திக்கிறாங்க வரலாற்று காலம் தொட்டு. ஆனால் நமக்கு அரணாக விஜயநகர பேரரசு அமைந்து விட்டது. ஹரிஹர புக்கருடைய ஆசீர்வாதத்தால, இங்கே தமிழ் மன்னர்களுடைய வீறு கொண்டு இருந்த திறனால, மராட்டிய மன்னர்கள் தஞ்சையை ஆண்ட காரணத்தால், சோழ பேரரசு அதற்கான அடித்தளம் இட்டு வைத்திருந்த காரணத்தால், பல்வேறு சூழ்நிலைகளால நாம ரொம்ப பாதுகாப்பான, we are enjoying it. ஆனா என்ன சொல்றோம், அவனை பார்த்து டேய் நீ வேஸ்ட்டுடா, அவன் தடுக்கலைன்னா நாமளே இல்லைங்கிறத இந்த பையன் புரிஞ்சுக்க மாட்டான். இங்கே இயற்கை சூழ்நிலை ஒரு பக்கம், இங்கே சமுதாய சூழ்நிலையும் வேற ஒரு இதில், பல்வேறு இதில் ஒன் ஆஃப் the ஃபேக்டராக நம்மளுக்கு இன்வேஷனும் இங்கே வந்து பை அண்ட் லார்ஜ் நம்மளுக்கு வந்து ஒரு அங்கே அனுபவித்த கொடுமையில ஒரு 5% 10% கூட இங்கே அனுபவிச்சிருக்க மாட்டோம். வந்து ஒரு மேஜர் ஃபேக்டர். அதை மறந்துட்டு இவர் என்ன சொல்றாரு, திமுக ஆட்சியில தான் அண்ணாமலை பல்கலைக்கழகம் கட்டப்பட்டது போன்றும், 150 வருஷமாக இருக்கிற கிண்டி இன்ஜினியரிங் காலேஜும் கருணாநிதியும் ராமசாமியும் தான் காரணங்க மூலம், மெட்ராஸ் யூனிவர்சிட்டியும் சென்னை பல்கலைக்கழகமும் எத்தனையோ வருஷமா இருந்தாலும் அதை ராமசாமி தான் அதை வந்து எல்லாருக்கும் படிப்பு சொல்லி கொடுத்தது போலவும், கருணாநிதி தான் வந்து எல்லாரையும் ப்ரொஃபஸர்ஸ் எல்லாம் ரெக்ரூட் பண்ணது போன்றும், இந்த எஜுகேஷன் சிஸ்டத்தையே கொண்டு வந்தது உதயநிதி ஸ்டாலின் தாங்கிறது மாதிரி இவங்க உருட்டுறாங்க. ஆனா இதோட வெளிப்பாடு தான் இந்த பக்கம் சாராயத்தை எல்லாரையும் குடிக்க வச்சு, ஒரு பக்கம் சாராயம், இன்னொரு பக்கம் கஞ்சாவினு, அதையும் தாண்டி வேற வேற லெவல்ல அந்த சிந்தட்டிக் ட்ரக்கு, அதுக்கு அவங்க அயலக அணியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை ஆடு புருஷ அமீர் மாதிரி பல்வேறு ஆளுங்க அதுக்கு ஒரு ஏஜென்ட்டாகவும் செயல்படுறாங்க. மொத்தத்தில் மனிதர்களை போதையிலேயே வைத்திருந்து, மயக்கத்திலேயே வைத்திருந்து, இந்த போதையும் மயக்கத்தையுமே ஒரு வியாபாரமாக ஆக்கி இதுல கல்லாக்கட்டக்கூடிய இந்த ஆட்சி இது வந்து தமிழகத்தின் இருண்ட காலம்ங்கிறது களப்பிரர் ஆட்சியை தான் சொல்லுவோம். களப்பிரர் ஆட்சிக்கு நிகராக, களப்பிரர் ஆட்சியை விட ஒரு படி மேலாக ஒரு இருண்ட காலம் என்பது இந்த திராவிட மாடல் ஆட்சி தான் என்பதற்கு இந்த சாராய டார்கெட்டை 760 கோடி, அதுல மதுரை மண்டலத்துல 170 கோடிக்கு குடிச்சிருக்காங்க. நம்ம டெல்டா மண்டலத்துல 188 கோடிக்கு குடிச்சிருக்காங்க. எல்லாரையும் ஒரே நாள்ல இது எப்படி 1000 கோடியை தாண்டாம போச்சு அப்படின்னு அவங்க மீட்டிங் போடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏதோ ஒரு செய்தி சேனல் அழகா போட்டிருந்தாங்க, காந்தாராவின் வசூலை மிஞ்சியது.
ஓ அப்படியா? காந்தாரா வசூலை விட இது இன்னும் அதிகமா? அது பரவாயில்லையா, அந்த அளவுக்கு பாலிமாரா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இல்ல ஜனமா இருக்கும்.
நியூஸ் இல்லை, நியூஸ் 24 நினைக்கிறேன்.
நியூஸ் 24 பரவாயில்ல. ஏன்னா வேற மீடியாக்கெல்லாம் தைரியம் வந்திருக்குமா, ஆண்டை எழுத்து இந்தா குடி அப்படின்னு விட்டறிகிற மாதிரி
இல்லை, அதற்கே என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. நியூஸ் போட்டுட்டாங்க, அதுக்கப்புறம் பின்விளைவுகள் இருக்கு.
வரும் வரும் வரும். தன்னால ஆட்டோ அனுப்புவாங்க. இது என்ன புது விஷயமா என்ன அந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு இந்த அளவுக்கு மக்களை போதையில் வைத்திருந்து
திருப்ப 790 கோடி சேல்ஸ் அப்படிங்கிறப்ப டெபாசிட் தொகை எவ்வளவுக்கு வந்திருக்கும்?
பாட்டிலுக்கு 10 ரூபா. இது வந்து 790 கோடி இவங்க வந்து அபிஷியலா வித்தது, அன்அபிஷியலா வித்தது டைரக்டா ஒயின் ஷாப்புக்கு ஒரு லோடு 2 லோடு இவங்க அனுப்பிச்சிடுறாங்க. அது பில் இல்லாம வந்து 40 ரூபாய்க்கு வாங்குறத 200 ரூபாய்க்கு விற்று அதுல வர லாபம் அன்அக்கௌண்டட். இது இதுல நீங்க சொன்ன மாதிரி டெபாசிட் பாட்டிலுக்கு 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கினது. அப்புறம் அந்த சால்னா கடை, உள்ள இருக்கக்கூடிய சால்னா கடை, அங்கே போய் நீங்கள் 10 ரூபா வாட்டர் பாட்டில் வெளியில் விற்கிற பாட்டில், நான் போனதில்லை, போனவங்க சொல்கிற விஷயம், 10 ரூபா பாட்டில் 20 ரூபா. அங்கே உள்ளே போய் எவனாவது அங்கே சாப்பிட்டான்னா அவனுக்கு உலகத்தில் இருக்கிற அத்தனை நோயும் வந்துடும். ஏன்னா அந்த எண்ணெய் பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் பழைய எண்ணெய், பயன்படுத்தக்கூடிய முட்டை, அவங்க இவங்க அந்த அம்மா இருக்காங்களே
யாராவது பார்க்குறவங்க நீங்கள் கோவம் அப்புறம் சாப்பிட்ற நான் குடிக்கிற சரக்கு மட்டும் ஒரிஜினலானு ஏதாவது கேட்க போகிறாங்க.
அதுவும் இருக்கு. அந்த அளவுக்கு கீதா ஜீவன் இந்த முட்டை கொடுக்குறாங்கல்ல, அதுக்கு கருப்பு மை போயிடுச்சுங்க உள்ள அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க பாருங்க.
ஆமாம்,
அந்த மாதிரி முட்டை மொத்தம் மனிதர்களின் உடம்பை கெடுத்து இவங்க வந்து ரத்தம் குடிக்கும் ஓனாய் போன்று இந்த திராவிட மாடல் ஆட்சி செயல்படுகிறதுன்னு தான் நம்ம என்னுடைய குற்றச்சாட்டு. மனிதர்களை குடிக்க வைத்து மனிதர்களின் உடலை சீர்கெடுத்து அங்கே உள்ள இருக்கக்கூடிய பண்டங்களிலும் கோவிலில் பிரசாதத்துக்கு நீங்கள் போய் இதில் வாங்கணும், அந்த என்ன food Security.
food security sale.
ஆனால் எந்த ஒயின் ஷாப்புக்காவது அந்த ஃபுட் செக்யூரிட்டி போய் செக் பண்ணிருக்காங்களா? ஓனாய் கூட்டம் போன்று இந்த திராவிட மாடல் ஆட்சி இருக்கின்றது என்பதற்கு உதாரணம் தான் இந்த ஒயின் ஷாப்போட டார்கெட்.